உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி பிளஸ் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சிக்கும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிக்கும் எதுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சிறப்பாக அமையலைன்னா அவங்க வாழ்க்கையில எந்த மூலைக்கு போனாலும் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க முடியாது. அவங்களுக்கு ஒரு திருப்தியான வாழ்க்கைங்கிறது அமையாது. ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ முடியாது. நடுத்தர வாழ்க்கையாக இருந்தாலும் அதுல சந்தோஷமாக வாழ்வதற்கு அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப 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 தேவை. இது போக செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்கள்லயே அந்த செவ்வாய் பகவான் தான் கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அந்த கட்டங்கள்ல செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல இருக்கணும். இப்ப வந்திருக்கிற அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியும் நாம எந்த ராசிக்கு பேசுறோமோ அந்த ராசிக்கு சிறப்பாக இருக்கணும். அப்ப அந்த செவ்வாய் பகவான்ங்கிறது நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்தம். அப்ப நம்மளுடைய சகோதர ஸ்தானாதிபதி, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது போக பூமிக்கு காரகன் செவ்வாய் பகவான். நாம் இருக்கிற பூமி, நம்ம வாங்குற பூமி, நம்ம மனைவிக்கு சொந்தமான பூமி, நம்ம பூர்வீக சொந்தமான பூமி, இந்த மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நாம் பூமியை நம்ம அளவுக்கு அதிகமா வாங்கி சேர்த்துட்டே இருக்கிறோம் அப்படின்னா இதற்கு எல்லாமே காரணம் அந்த செவ்வாய் பகவான் தான். அப்ப அந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் எப்படி இருக்குது, அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் எப்படி இருக்குது அப்படின்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த செவ்வாய் பகவான் எப்ப பெயர்ச்சி ஆறாங்கன்னா 23/4/2024 கும்பத்திலிருந்து பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வர்றாங்க. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது உச்சம் பெற்ற மீனராசியிலிருந்து பெயர்ச்சியாகி 24/4/2024 மேசத்துக்கு இந்த சுக்கிர பகவான் வர்றாங்க. அப்ப இந்த பெயர்ச்சிகளாகப்பட்டது கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த காணொலியில இப்ப நாம் பார்க்க போறோம். அப்ப உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான். கன்னி ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு இப்ப எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த எட்டாம் இடத்துல இருந்து அதனுடைய பார்வையாகப்பட்டது அதே ரெண்டாம் இடத்தை பார்க்குது துலாம் ராசி.
இப்ப இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல வாழ்க்கையில திருப்புமுனையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஸ்தானத்திலிருந்து நல்ல பார்வை பார்க்குது. இதனால கன்னி ராசிக்காரங்களாகப்பட்டது தன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும்னு துடிச்சிட்டு இருக்கிறவங்க, கீழே விழுந்து எந்திரிக்க முடியாத கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு ஒரு தூண்டுதலை கொடுக்கும். நீங்க ஏதாவது ரூபத்துல சாதிப்பீங்க, சம்பாதிப்பீங்க, உருவாக்குவீங்க அப்படிங்கிறதா உங்களுடைய தனஸ்தானாதிபதி தனாதிபதி உங்களுடைய ராசியை பார்க்கறது. அப்ப உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை அந்த தனஸ்தானாதிபதி அந்த ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக இது நடக்கும். இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல இருந்து சனியோடு இருந்து இன்னைக்கு பெயர்ச்சியாகி 7ஆம் இடத்துக்கு போறாங்க. அப்ப அந்த 7ஆம் இடத்துக்கு செவ்வாய் போறதுனால தன் குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப்ல கண்டிப்பாக சில மன கஷ்டங்கள், ரெண்டு பேரும் பேசிக்கிறதுல அந்த ஆர்கியூமெண்ட் வரும், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியாத சூழ்நிலைகள் உருவாகும். அப்ப நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற வாக்குவாதம் வளரும். சிலர் குடும்பத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவியை சந்தேகப்படுவாங்க, இல்ல மனைவி கணவனை சந்தேகப்படுவாங்க. இது மாதிரி பிரச்சனைகள் வந்து பிரிவை நோக்கி அந்த குடும்பமாப்பட்டது போயிடும். அப்ப அவ்வளவு கஷ்டங்களை இந்த காலகட்டத்துல இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சி இந்த கன்னி ராசிக்காரருடைய குடும்பத்துக்கு கண்டிப்பாக கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது போக நெய்பர்ஸ்னாலையும் நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் ஒரு நம்ம ஹையர் போஸ்ட்ல இருந்தாலும் நம்ம பேசக்கூடிய அதிகாரத்தினாலையும் நம்மளுடைய பேச்சாலையும் பல குழப்பங்கள் பல பிரச்சனைகள் ஆகப்பட்டது இந்த கன்னிராசிக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அவ்வளவு வாய்ப்புகள் இருந்துட்டாலும் கன்னிராசியில பிறந்தவங்க பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா, அந்த குரு பகவான் மே மாசம் 1ஆம் தேதி பெயர்ச்சி ஆறாங்க. அந்த மே மாசத்து வரைக்குமே உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சட்ட சிக்கல், இந்த பிரச்சனைகள், இதுல நீங்க வந்து குழம்பி போயிருப்பீங்க. அந்த மே மாசம் 1ஆம் தேதி அந்த குரு பெயர்ச்சி ஆகிறதுனால, அந்த குரு பகவானும் கன்னி ராசியை பார்க்கறதுனால நீங்க தப்பிச்சுக்கலாம், அந்த பிரச்சனைகள் இருந்து தப்பிச்சுக்கலாம்.
தப்பிச்சு நீங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கலாம். நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல நெய்பர்ஸ் கிட்ட ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்து உங்களுடைய அதிகார தோரணையில நீங்க அதிகாரமே பண்ணி மாட்டி இருந்தாலும் இந்த குரு பகவானுடைய பார்வையினால தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சூரிய பகவான் 8ஆம் இடத்துல உச்ச பலம் பெற்றிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்ததிபதி விரையாதிபதி. அப்ப அந்த மே 14 வரைக்குமே அந்த சூரிய பகவான் உச்ச பலம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு விரை செலவுகள், விபரீத விரை செலவுகள் உருவாகும். நீங்க தேவையில்லாத செலவு பண்ணுவீங்க, தேவை இல்லாதவங்களுக்கு செலவு பண்ணுவீங்க, உங்களுடைய எதிரிகளுக்கு செலவு பண்ணுவீங்க, இல்லை நண்பர்களே இருந்தாலும் அவங்களுக்கும் தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணுவீங்க. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூபத்துல அந்த விரயங்களாகப்பட்டது நம்மளுக்கு பல செலவுகளை கொடுக்கும். அப்ப இந்த சமயத்துல கொஞ்சம் நிதானமாக இருந்து நம்ம யாருக்கு செலவு பண்றோம், எதுக்கு செலவு பண்றோம், எதுக்கோசரம் செலவு பண்றோம் அப்படிங்கிறத புரிஞ்சு அறிஞ்சு நடந்துக்கிறது நல்ல விஷயம். இந்த சமயத்துல கன்னி ராசிக்காரங்கள் அவங்க 10 பேருக்கு அறிவு சொல்லக்கூடிய திறமசாலியாக இருந்தாலும் இந்த டயத்துல அவங்களுக்குன்னு ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய குருமார்கள் வேணும். இல்ல தனக்கு வந்து இப்போ ரொம்ப வேண்டப்பட்டவர்கள் வேணும். அவங்களுடைய பேச்சை கன்னி ராசிக்காரங்க கண்டிப்பாக கேட்டே ஆகணும். அப்படி கேட்கலைன்னா கண்டிப்பாக வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க அனுபவிக்கலாம். அப்போ இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலே பண்றீங்க, அந்த தொழில ரொம்ப நாள் பார்ட்னர், அவங்க மூலியமாகவும் சங்கட சலிப்புகள் வரலாம். அப்ப வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனைகள் வரலாம், குடும்பத்திலையும் பிரச்சனைகள் வரலாம். அந்த குடும்பத்திலையுமே நீங்க வந்து சந்தேகப்பட்டு அந்த குடும்பம் பிரியக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உருவாகலாம். இதெல்லாமே வராமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆலோசகர் கண்டிப்பாக இந்த டயத்துல தேவை. இது போக பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய அந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தையே பாக்குறதுனால நீங்க இந்த பேச்சுனால மாட்டிக்குவீங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே பேச்சுனால இனிமையாக பேசி பிறரை கவரக்கூடிய அளவுக்கு பேசி நீங்க தப்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தை உங்களுடைய வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால அப்போ நீங்க தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் முதல்ல பிரச்சனை வராமல் இருப்பதற்கு என்ன சூழ்நிலையோ அதை பாருங்க. அப்படி பார்த்தா தான் உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து நீங்க தப்பிக்க முடியும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகப்பட்டது ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அப்ப அந்த அனுபவம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்துல பட்டு தெளியக்கூடிய அளவுக்கு.
அப்ப அந்த அனுபவத்தை நீங்க சம்பாரிச்சே ஆகணும். ஏன்னா இந்த செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அந்த 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசி லக்னத்தையே பார்க்கறதுனாலையும் இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக உருவாகும். இது வந்து சுக்கிர பகவான் தடுக்கிறாரு, குரு பகவான் தடுக்கிறாருன்னா அதெல்லாம் லாஸ்ட்ல நடக்கும். அதற்கு முன்னாண்ட சில சூழ்நிலைகள் நீங்க பாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு துரோகம் பண்றாங்க, மனைவி கணவனுக்கு துரோகம் பண்றாங்கன்னா இதெல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில குடும்பத்துல கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கிறது இந்த டயத்துல நல்லது. அப்ப அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதற்கு முன்னாண்ட எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும், கஷ்டமான சூழ்நிலையில இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி நீங்க நல்ல நிலைமைக்கு வந்து நல்லா வாழ போறீங்க, நல்லா வாழ்வீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு ஒரு கிளான்ஸ் அதை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா 30% கோல்சார பலன், மீதி 70% ஆகப்பட்டது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் நிர்ணயம் பண்ணும். அதனால உங்கள் தசாபுத்தியை பாருங்க. நம்ம எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது முடிவு பண்ணிக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த 2 நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. இந்த சமயத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னா ஹைங்கிரீவர் இல்லைன்னா சக்கரத்தாழ்வார். இந்த தெய்வத்தை வழிபட்டு வாங்க. அந்த சக்கரத்தாழ்வாரை வழிபடும் போது அந்த சக்கரத்தாழ்வாருடன் இருக்கக்கூடிய அந்த லட்சுமி நரசிம்மரை நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு வரக்கூடிய அந்த சோதனைகளுக்கு ஒரு வழி பிறக்கும். அப்போ உங்களை வந்து ஒருத்தன் கெட்டவன் சொல்லியிருப்பாங்க, அது எல்லாத்துக்கும் நீங்க கெட்டவங்களே தெரிவிங்க. அந்த தோஷம் விலகறதுக்கு லட்சுமி நரசிம்மருடைய அனுகிரகம் கண்டிப்பாக தேவை. அதனால கண்டிப்பாக வழிபட்டு வாங்க. அப்படி வழிபட்டால் நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.